காலை வணக்கம். இந்த இது வந்து ஃபீல்டு வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்கறிஞர்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சில நேரங்களில் நம்மக்கிட்டேயும் மற்ற பிரிவினர் வழக்கறிஞர்கள்ட்டையும் இது வரும். இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறாங்க சர்பாசி ஆக்டில் செக்ஷன் ஃபோர்டீனில் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் சிஎம் போடும்போது அதுக்கு மேலே நீங்கள் அப்பீல் போடலாம், அது இருக்குது ப்ரொவிஷனு. ஆனால் இங்கே இந்த தீர்ப்பு வந்து ஒரு வினோதமான தீர்ப்பாக இருக்குது. இது வந்து A I R two thousand twenty five Bank of two thousand twenty Madhya Pradesh one nought six two thousand twenty five Madhya Pradesh one nought six Bank of Baroda District Magistrate cum Collector. இந்த கேஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, செக்யூரிட்டி கிரெடிட்டாருக்கு வந்து இந்த ஃபோர்டீன் போடப்பட்ட ஆர்டர் அந்த நடவடிக்கைக்கு மேலே அப்பீல் போகிறதுக்கு உரிமை இல்லை. அது only aggrieved person including the பாரோவருக்கு தான் இருக்கே தவிர செக்யூரிட்டி கிரெடிட்டா கிரெடிட்டாருக்கு அப்பீல் போகிறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மேற்கொண்டு போய் மேலே போய் முடிவு பண்ண பிறகு தான் உச்சநீதிமன்றம் சொன்னால் தான் சரி. ஏன்னா கொஞ்சம் சரியாக இல்லை. சப்போஸு ஆக்ஷனில் வந்து செக்ஷன் ஃபோர்டீனில் சம் தவறான உத்தரவுகள் பிறப்பிச்சா செக்யூரிட்டி கிரெடிட்டார் ஏன் அப்பீல் போடக்கூடாது? அதை பற்றி கொஞ்சம் ஆழமாக விவாதிக்கக்கூடிய தீர்ப்பு இது. இது எதுக்கு படித்து வச்சுக்கோங்க, நல்லது. காலை வணக்கம்.